கடகராசி, ஆயில நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு 2022 மே மாதம், ஒரு சில பேருக்கு வந்து பிப்ரவரி மாதம், இந்த பிப்ரவரி மாதத்துல இருந்தே சனி பகவான் என்னைக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் காலடி எடுத்து வச்சதோ அன்னைக்கே அஷ்டம சனி இவங்களுக்கு ஆரம்பிச்சிச்சு. ஒரு வருஷம் முன்னாடி இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா நட்சத்திரத்துக்கும் எல்லா ராசிக்குமே பார்த்தீங்கன்னாக்கா 2.5 வருடம் அஷ்டம சனி அப்படின்னாக்கா, இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் 3.5 வருடங்கள். அதாவது ஒரு வருஷம் முன்னாடி 3.5 வருடம் எடுத்துக்க முடியாது. அந்த ஒரு வருஷம் அப்படிங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் சனி பகவான் முதல் பாதத்தில் அடியெடுத்து வைக்கும்போதே இந்த தாக்கம் ஆரம்பிச்சிச்சு. அதாவது 8ஆம் இடத்தோட பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ப்ராப்ளம் தான். இப்போ சனி பகவானுடைய விடுதலையாவது நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா 100% நல்லா இருக்கும். அஷ்டம சனி விடுதலை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு. தசா புத்தி உங்களுக்கு சரியில்லை, நிறைய கஷ்டங்களை கொடுக்குதுன்னா கூட அஷ்டம சனியோட குறுக்கிடல் கிடையாது. இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் அவருக்கு வேலை. 6, 7, 8ஆம் இடத்துல சனி பகவானுடைய குறுக்கிடல் இருக்கும். 9ஆம் இடத்துக்கு போகும்போது அவரோட வேலையை அவர் முடிச்சுட்டு கிளம்பிட்டார். இதுக்கப்புறம் அவரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவர் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். பெருசாக இப்போ சனி கொடுக்கல, விடுதலையாகியும் சனி கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட வேலை இந்த 8ஆம் இடத்துல இருக்கும்போது தான் கர்மா அடிப்படையில் நிறைய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். இப்போது விடுதலை டோட்டலாகவே இந்த திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி மார்ச் 29லேருந்து உங்களுக்கு எல்லாத்துலேருந்து விடுதலை. நீங்கள் ஒரு வருஷம் முன்னாடி கஷ்டப்படுறீங்க இல்லையா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது 3.5 வருடமாக நீங்கள் கஷ்டப்பட்டுன்னு வரீங்க இல்லையா, எந்த கஷ்டமும் இப்போ விடுதலையாகி வெளியேறிடும். தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு அவயோக தசை நடந்தால் கூட சிறப்பான யோகங்களை கொடுக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது. இப்போ வயது ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்ப்போம். 13 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு பிறகு 7 வருடங்கள் கேது தசை. என்னோட கணக்குப்படி, உங்களோட கணக்குப்படி முன்ன பின்ன வரலாம். நீங்கள் தசாபுத்தி ரீதியாக நீங்கள் பொருத்தி பார்த்துங்க. கேது தசை 20 வயசு வரைக்கும் வந்துச்சுனாக்கா, இப்போ 20 வயசு வரைக்கும், 20 21 வயசு வரைக்கும் இப்போ கேது தசை வருதுன்னு வச்சுங்களேன். படிக்கக்கூடிய காலங்களில் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க. அஷ்டம சனி வந்ததுன்னா படிப்பு தடைப்பட்டிருக்கும். அந்த படிப்பு அப்படிங்கிறது தொடரும். யாராருக்கெல்லாம் படிப்பு வந்து கெட்டு போச்சோ, படிப்பில் வந்து ரொம்ப மந்த நிலையை கொடுத்துச்சோ, அப்போ படிப்பில் இருந்திருப்பீங்க, படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி 2022க்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருக்காது. இதன் பிறகு இருக்கும். அந்த அஷ்டம சனியில் இருந்திருக்காது. நிறைய டிஸ்டர்பன்ஸ், உங்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டம். வீட்டில் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை, இல்லை நோய் நொடி பிரச்சனை, ஒன்று போனால் ஒன்று வந்துகிட்டே இருந்திருக்கும். அது எல்லாமே ரிலீஃப் ஆகும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிடும். டோட்டலாகவே மார்ச் மாதத்துக்கு பிறகு ஏப்ரல் மாதத்திலிருந்தே ஒரு நல்ல பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்பு ரீதியாக படிக்கக்கூடிய நபர்களுக்கு பெற்றோர்களோட அரவணைப்பில் இருக்கக்கூடிய காலத்தில் தசைகள் சரியில்லைன்னா மட்டுமே அவங்களுக்கும் சேர்த்து கஷ்டங்களை கொடுக்கும். தசை சரியாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. 20 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் 20 வருடங்கள் சுக்கரதசை. உங்களுக்கு சுக்கரதசை எந்த வயது காலகட்டத்தில் நடந்தாலும் சரி, இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இது அவயோக தசை. இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. ஏன்னா சந்திரனோட வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்ய மாட்டார், சந்திர சூரியனோட வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்ய மாட்டார். அதே மாதிரி சுக்கிரனோட வீட்டுக்கு சந்திர பகவானும் சூரிய பகவானும் நன்மை செய்ய மாட்டார்கள். இது அவயோக தசை. இப்போ இந்த இளம் வயது காலகட்டத்தில் வந்துச்சு. இப்போ உங்களுக்கு எப்படி இருந்தால் யோகத்தை கொடுத்துருக்கும், ஆனால் அஷ்டம சனியில் கொடுத்துருக்காது. எப்படி இருந்தாலும் கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் ராசிக்கு 3, 6, 10, 11 அது மாதிரி இடங்கள்ல இருந்து தசை பண்ணி இருந்தால் சிறப்பு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, அங்கே வந்து நீசம், சுக்கிரன் கொடுக்க வேண்டிய காரகத்துவங்கள் பாதிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஒழுக்கம் இருக்காது. அது மாதிரி நீசம் ஆயிடுச்சுனாக்கா சுக்கிரன், அதனால் அங்கே இருக்கக்கூடாது. 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பாக இருந்திருக்கும். அது சுக்கிர தசை. ஆனால் அஷ்டம சனியில் அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறி இருக்கும். லக்னத்துக்கும் அதே மாதிரி இருந்தால் சிறப்பு. லக்னத்துக்கு யோகராக இருந்தால் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இந்த அஷ்டம சனி வரும்போது எல்லாமே தடையாக இருந்திருக்கும். வேலை வாய்ப்பு தடையாக இருந்திருக்கும், பொருளாதார நெருக்கடி அதிகமாக கொடுத்துருக்கும். தொழிலில் இருந்தீங்கன்னாக்கா தொழில் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். திருமண வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணீங்கன்னாக்கா அதுலேயும் தடைகளை கொடுத்துருக்கும். இப்போ எப்படி இருக்கும் இந்த அஷ்டம சனி விடுதலை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம் இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இப்போ இருக்காது. 20 வயசுக்கு மேலே இப்போ சுக்கரதசை நடக்குது, 20 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, உங்களுக்கு இப்போ வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க, புதுசாக ஒரு வேலை வாய்ப்பு, அந்த வேலை வாய்ப்பு கொடுத்துரும். நிறைய தடங்கல்களை கொடுத்துருந்தா கூட அந்த தடங்கல்கள் இப்போ இருக்காது. உடனடியாக வேலை வாய்ப்பு, உடனடியாக வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அந்த திருமணத்தில் வெற்றி வாய்ப்புகள். திருமணம் அப்படிங்கிறது உடனடியாக கூடி வந்துடும். இது வரைக்கும் தடையாக இருந்தால் கூட ஆயில்ய நட்சத்திரம், அதில் சுக்கரதசை நடக்குது, உங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே தூக்கி தூரம் வச்சுட்டு இருப்பாங்க. நிறைய கஷ்டங்கள், அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. திருமணம் ஆகியிருந்தாலும் நிலையான வாழ்க்கை இருந்திருக்காது, பிரியக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருக்கும். இரண்டாவது திருமணம் அது மாதிரியெல்லாம் போயிருக்கலாம். தவறான தொடர்புகளில் ஒரு சில பேர் வந்து தவறான எண்ணங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். இது எல்லாமே இந்த நெருக்கடிகள் அதிகமாக கொடுத்ததுனால என்ன செய்யறது அப்படின்ட்டு தெரியாமல் ஒரு சில முடிவுகளை தவறாக எடுத்து தவறான ஒரு வழியில் போயிருக்கலாம். அந்த தவறான முடிவுகள் இப்போ வந்து தெளிவாக இருப்பீங்க. இப்போ குடும்ப வாழ்க்கை ரீதியாக, திருமண ரீதியாக, இப்போ உடனடியாக திருமணம் நடக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் நடக்கலையா, திருமணம் கூடி வந்துடும்.
திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்கா? அந்த திருமண பிரச்சனைகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் இருக்கும். குழந்தைகள் ரீதியாக ஒரு சில செலவுகள், விரயம், சுப செலவுகள், அது கூட சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். சுப விரயங்களாக தான் வரும். ஏன்னா ஜென்மராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வர்றதுனால நிறைய விரயங்கள் தான். இப்போ தொழிலில் இருக்கிறீங்க, இப்போ தொழிலில் நிறைய கடன், வருமானம் இல்லை. இப்போ வந்து தொழில் நல்லபடியாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். தொழிலில் ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். வேலையில் வேலை போச்சு, வேலை கிடைக்கலங்க, அஷ்டம சனியில் வேலை போனது தான், இப்போ வரைக்கும் வேலை கிடைக்கல. இல்லை வேலை கிடைச்சாலும் நிரந்தரமான ஒரு வேலை இல்லை, நிரந்தர வேலை, நிரந்தர ஜாப். இப்போதைக்கு ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது, நீங்கள் நம்பலாம். இந்த 2025 சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ சுக்கரதசை நடந்து கொண்டு இருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு சுக்கிர பகவான் வந்து காரகத்துவம் வாங்கியிருக்கு, அது எங்கே இருந்தாலும் நல்லது பண்ணாது. 10, 11 இருந்துச்சு, அது நல்லது பண்ணினே வந்ததுங்க. அஷ்டம சனி வந்த பிறகு தான் எனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்தது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உடனடியாக ரிலீஃப், உடனே உங்களுக்கு வந்து வேலை, தொழில், திருமணம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, இந்த ரெண்டாவது திருமணத்தில் வந்து இது வரைக்கும் தடையாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த தடைகள் இருக்காது. உடனடியாக அந்த திருமணம் நடக்கும். சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். குரு பகவான் மறையிறது, குருபலம் இல்லை, திருமணம் கொஞ்சம் பாதிக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. திருமணத்துக்கு குருபலம் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா ராசிக்கு யோகாதிபதி தான் இல்லைன்னு சொல்லலை, எங்கே உக்காடுறாரு அப்படின்ற பொறுத்து. இப்போ 12ஆம் இடத்துல உக்காடுறாரு, விரயத்தில் உக்காடுறாருன்னா செலவு கொடுக்கும். செலவுங்கிறது திருமணம் தானே, அதிகப்படியாக செலவு தானே, சுப செலவு தானே. அந்த திருமணத்தை நீங்கள் அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண ரீதியாக முன்னேற்றம்னு சொல்லலாம். இது இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகள். இப்போ சுக்கரதசையில் சுக்கரதசை மாதிரி கெடுக்கிறது, திருமண வாழ்க்கை கெடுக்கிறது எதுவுமே கிடையாது. ரொம்ப மோசமாக கெடுத்துரும். ஒரு சில பேருக்கு எல்லாருக்குமே திருமண வாழ்க்கையை பாதிக்கலை. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா சுக்கிரன் அமர்ந்த இடம். இப்போ 10, 11 லக்னத்துக்கு சுபராக இருந்து நல்லது செய்யக்கூடிய இடத்துல அமர்ந்துச்சுனாக்கா திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு போயிடும். திருமண வாழ்க்கையில் கை வைக்காது. அது என்ன ஒரு இடத்துல இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஒரு சில பேருக்கு வந்து தவறான தொடர்புகளை இருந்து நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சு ஒரு திருமணம், இரண்டு திருமணம், மூன்று திருமணம் இது மாதிரியான அமைப்புகள்லாம் போயிருக்கிறாங்க சுக்கரதசையில். அதனால நிறைய நிம்மதி இழப்பெல்லாம் இந்த சுக்கரதசையில் நடந்திருக்கு. இது எல்லாமே திருமணம் ரீதியாக ஏற்றத்தை பார்க்கலாம். நீங்கள் ஆயில நட்சத்திரக்காரர்களா திருமண ரீதியாக ஏற்றம், வேலை ரீதியாக கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம், தொழில் ரீதியாக பணம் வரல. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து மணி லாக் ஆகிருக்கும். அந்த பணம் எல்லாம் திரும்பி வரதுக்கான வாய்ப்பு, கொடுத்த பணம் வரும், வாங்கின பணத்தை வட்டியோடு நீங்கள் கொடுப்பீங்க. அது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை நீங்கள் நம்பலாம். 40 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் சூரிய தசை, 46 வயசுலேருந்து 56 வயசு வரைக்கும் சந்திர தசை, 56 வயசுலேருந்து 63 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த மூன்று தசைகளும் யோகம் செய்யக்கூடிய தசைகள். குறுகிய காலத்தில், அதாவது இளம் வயது காலத்தில் வர்றதுனால அஷ்டம சனி வந்ததுனால இப்போ எல்லாமே உங்களுக்கு கலைச்சி போட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே இப்போ ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பிரிஞ்சு போயிருக்கும். உறவுகள் பிரிஞ்சு போயிருக்கும், சந்தோஷங்கள் பிரிஞ்சு போயிருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கோம். யாரோ ஒருத்தருக்கு தான், எல்லாருக்குமே அப்படி நடந்திருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த காரகத்துவங்கள், அதாவது அந்த கிரகங்கள் அமர்ந்த இடத்த பொறுத்து இந்த கிரகங்களோட ஆதிக்கத்தை அது வாங்கியிருக்கும். அதாவது அஷ்டம சனியாக வரும்போது எந்த கிரகம் பாதிச்சிருக்கு, செவ்வாய் பாதிச்சிருக்கா திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகளை கொடுத்துருக்கும், மணி லாக் ஆயிருக்கும், பண விஷயத்தில் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும். சுக்கிரன் பாதிச்சிருக்கா சொல்லவே தேவையில்லை, கெட்ட பேர், அவப்பெயர், இப்போ வந்து தவறான தொடர்புகளை போகிறது, நமக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறது, இது மாதிரியான அமைப்புகள் கொடுத்துருக்கும். குரு பாதிச்சிருக்கா பொருளாதார நெருக்கடி, பண வரவு, வேலை இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே அஷ்டம சனிக்கு மட்டும்தான். இப்போ அஷ்டம சனி விடுதல் ஆகுதுன்னாக்கா இப்போ திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மட்டும் இல்லை, ஏன்னா இந்த வயசுலேயும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றது, இது மாதிரியான அமைப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கு. இது எல்லாமே மாறும். பணம் வந்து லாக் ஆகிருக்கும், கொடுத்த பணம் வந்திருக்காது இல்லையா, அது எல்லாமே வரும். அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு அதை பணம் சொல்லக்கூடியது இப்போ வந்து கொடுத்த பணம் வரும், வாங்கின பணத்தை வட்டியோடு கட்டக்கூடிய சூழ்நிலை. இப்போ குரு பாதிச்சிருக்கு, இப்போ அஷ்டம சனியில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துச்சு பொருளாதார ரீதியாக. இப்போ வேலை வாய்ப்பு கொடுத்துரும், இப்போ வேலை தேடுறவங்களுக்கு வேலை கொடுக்கும், இப்போ பண வரவு கொடுக்கும். ஒரு தொழில் பண்ணுறீங்களா அந்த தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 3 தசைகளில் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ வந்து இடமாற்றங்கள், தொழில் மாற்றம், வேற ஒரு தொழில் மாற்றி பண்ணலாமா, இல்லை ஒரு கூடுதலாக ஒரு தொழில் பண்ணலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இது எல்லாமே நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். உடனடியாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த தசைகளை. ஏன்னா எல்லாமே யோக தசைகள் தான். உங்களுக்கு சுக்கிர தசைக்கு இப்படி சொல்ல முடியாது. இந்த 3 தசைகளும் யோக தசைகள் தான். நீங்கள் சிறப்பாக நீங்கள் எடுத்து செய்யலாம். அப்படி உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் தொழிலில் வந்து வளர்ச்சிகளை நீங்கள் நோக்கி போகலாம். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வேலை பளுவெல்லாம் கம்மியாகும். இப்போ வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், இப்போ சம்பள உயர்வு கிடைக்கும். தனியார் துறையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. 63 வயசுக்கு மேலே 81 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை அப்படிங்கிறது இதுக்கு மட்டும் 10 விதிவிலக்கு உண்டு. 10 டீட்டெயில் எடுக்கணும், 1 2 இல்லை. வீடு கொடுத்த கிரகம், அது வாங்கின நட்சத்திரம், இவர் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காரு, இது மாதிரி. இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால், அதாவது அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து இந்த ராகு பகவான் தசை நடத்துச்சுனாக்கா அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நிறைய பிரச்சனைகளை, அதாவது 6ஆம் இடத்துல இருக்கும்போது, 7ஆம் இடத்துல இருக்கும்போது, 8ஆம் இடத்துல இருக்கும்போது கடுமையான பாதிப்புகளை கொடுத்துருக்கும். கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருக்கும்.
சுப விசேஷங்கள் அதிகமாக நடந்திருக்காது, வீட்டில் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும், வீடு கட்டி குறையா இருக்கும், எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆக போகுது. வீடு கட்டி குடி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இப்போ கடன் பிரச்சனைகள் தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் தீரும், வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா அது தீர்வு கோரும். இப்போ 5ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருந்ததுனாக்கா அந்த ராகு பகவான் பூர்வீக சொத்துல பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். சகோதர சகோதரிகள் வழியில் நிறைய பிரச்சனைகள், பூர்வீக சொத்து, சுய சம்பாத்திய சொத்து, இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பிரச்சனைகளே அதிகமாக கொடுத்துருக்கும் அஷ்டம சனியில். அஷ்டம சனி வரும்போது இந்த ராகு பகவான் எங்கே இருக்குது, என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கு, அந்த நட்சத்திராதிபதி எங்கே இருக்காரு, மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுனாக்கா கடுமையான அவமானங்களை பார்த்துருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க. சொந்த பந்தங்களில், வேலை செய்ய இடத்துல, வேலை போகிறது, வேலை பறி போகிறது, இது மாதிரியான இதெல்லாம் கொடுத்துருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகும் இந்த ராகு தசையில் நிவர்த்தியாகும். இந்த அஷ்டம சனி முடிவுக்கு பிறகு சிறப்பான யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். ராகு தசைக்கு நிறைய விதிவிலக்கு உண்டு, நிறைய பேசலாம், அதை பற்றி நான் தனி வீடியோ போடுறேன். 81 வயசுக்கு மேலே 16 வருடங்கள் குரு தசை. குரு தசை அப்படிங்கிறது சிறப்பு. இப்போது உங்களுக்கு நோய் நொடியில் இருக்கிறீங்க, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா மருத்துவம் எடுத்துகிட்டு வரீங்கன்னாக்கா உடனடியாக கிளியர் ஆகும், உடனடியாக ஒரு நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வளர்ச்சி இல்லையா, இந்த வயசுலேயே வந்து தொழில் பண்ணுறீங்க, வேலை பார்க்குறீங்க, வேலை பார்க்கறதுக்கு முடியாது, ஏதோ ஒரு ஓய்வில் இருந்தால் கூட சரி, உங்களுக்கு மன அழுத்தங்கள் இருக்காது. இப்போ தொழில் அப்படின்னாக்கா அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. நீங்கள் வந்து இப்போ ஓய்வில் இருக்கிறீங்க, எந்த ஒரு வேலையும் செய்யலை, நான் வீட்டில் இருக்கிறேன், எனக்கு வயசாயிடுச்சு வீட்டில் இருக்கிறேன்னா கூட உங்கள் பசங்களுக்கு அந்த ஒரு டைம் இந்த குருதசை, ஏன்னா இந்த ராசிக்கு குருதசை சிறப்பு, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசை. ஏன்னா இந்த நட்சத்திரத்துக்கு யோகம் செய்யுமா அப்படின்னாக்கா சுக்கிர பகவான் மட்டும்தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். மற்றபடி இந்த நட்சத்திரம், அதாவது இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு குருதசையும் யோகத்தை தான் செய்யும். ஏன்னா ராசி தான் நம்ம பார்க்கணும் மெயினாக. இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடியவர் குரு. இப்போ விரயத்தில் வருது. இப்போ வந்து உடல்நிலை ரீதியாக நிறைய நீங்கள் மருத்துவம் எடுத்திருப்பீங்களா, அந்த மருத்துவ செலவுகள் கம்மியாகும். இப்போ வந்து சுப செலவுகள் அதிகமாக கூடும். வீட்டில் வந்து வீடு கட்டுறதோ இல்லை ஒரு மனை வாங்கி போடுறதோ இது மாதிரியான அமைப்புகளை இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு தசையில் கொடுக்கும். அதாவது 80 வயசுக்கு மேலே 97 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி முன்ன பின்ன வரலாம். உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் ஒரு சில பேருக்கு வந்து ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு 3 வருஷம் 4 வருஷம் தசாபுத்தி இருப்பு இருந்துச்சுன்னா, நான் 11 வருஷம் தசாபுத்தி இருப்பு எடுத்திருக்கிறேன். அப்போது உங்களுக்கு 80 90க்குள்ளேயே அந்த குரு தசை அப்படிங்கிறது வரும். உங்களுக்கு அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது பொருந்தி வரும். எந்த வயதில் குரு தசை வந்தாலும் சரி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனியில் அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்காது. அப்படி கஷ்டத்தை கொடுத்திருந்தால் அந்த கஷ்டங்கள், அதாவது தொழில் ரீதியாவோ வேலை வாய்ப்பு ரீதியாவோ உடல் ரீதியாவோ இது எல்லாமே கிளியர் ஆகும். உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. இந்த அஷ்டம சனி விடுதலை அப்படிங்கிறது 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சியான பிறகு சனி பகவான் இந்த 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையும் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் இந்த ஆயிலை நட்சத்திரக்காரர்களுக்கு. நன்றி.